மழை கொடுக்கும் கொடையும் ஒரு 2 மாதம், பயிர் வழங்கும் கொடையும் ஒரு 3 மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு 4 மாதம், மாமன்னன் கர்ணனுக்கோ நாளும் மாதம் அப்படின்னு சொல்லி கர்ணன் பட பாடல் ஒன்று இருக்கு. இந்த வரிகள் எல்லாம் யாருக்கு முழுவதும் பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலியுக பெருவள்ளலா வாழ்ந்த எம்ஜிஆர் அவர்களுக்குத்தான் இந்த வரிகள் எல்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்களின் கொடைச்சிறப்பை பற்றி பேசாத உதடுகளே அந்த காலத்தில் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு தன்னை நாடி வந்தவர்களை எல்லாம், தன்னை தேடி வந்தவர்களை எல்லாம் அவருடைய துன்பங்களை போக்கிய கைகளுக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர் அவர்கள். வாரி கொடுத்த கைகள், அள்ளி கொடுத்த கைகள் எம்ஜிஆரின் கைகள் சொல்லுவோம். இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் அவர்களையும் விஜய் அவர்களையும் ஒப்பீடு செய்ய போகிறோம். வள்ளல் தன்மையிலேயா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை. கட்சி நடத்துவது, வெற்றிக்கான வழிகளை வகுப்பது, தேர்தல் வியூகங்களை வகுப்பது, இதிலெல்லாம் எம்ஜிஆர் என்ன செஞ்சார், விஜய் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பேச போகிறோம். இதுவரைக்கும் நம்ம நம் நாடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்ஜிஆர் அவர்களுடைய கொடைச்சிறப்பை பற்றி சொல்லி மாளாது. அந்த அளவிற்கு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஒரு வரி சொல்லுவாங்க, உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் அப்படின்னு சொல்லி ஒரு குறள் இருக்கு. மனசளவில் உண்மை பேசக்கூடியவங்க, மக்களை நேசிக்கக்கூடியவங்க, உலகத்து மக்கள் உள்ளங்களெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறது அந்த குறளுக்கு பொருள். அதற்கு முற்றிலும் பொருத்தமானவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்ஜிஆர் அவர்கள். அதாவது அவருக்கு பொய் பேச தெரியாதுன்னு சொல்லுவாங்க எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்லும்போது. யார் சத்தியவந்தனோ, யார் சத்தியவாக்குடையவனோ அவனை இந்த உலகம் மறக்காது, அவனை என்றென்றும் தலைவனாக நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இதுவரைக்கும் பார்த்து வந்த வரலாறு. அந்த வரலாறு எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்பவே பொருந்தும். என்ன மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை திரையில சொல்லுவார் எம்ஜிஆர். அதே மாதிரி கொள்கை ஒன்று, வாக்கு ஒன்று, செயல் ஒன்றுன்னு இருக்க மாட்டார். அவருக்கு மது அருந்துறது பிடிக்காது, சிகரெட் பிடிக்கிறது பிடிக்காது. திரைப்படங்களில் கூட மது அருந்துவதையோ சிகரெட் குடிக்கிற காட்சிகளையோ வைக்க மாட்டார் எம்ஜிஆர். அப்படிதான் வாழ்ந்தார். அதனால தான் அவ்வளவு ரசிகர்கள் எம்ஜிஆருக்கு, அவ்வளவு தொண்டர்கள் வந்தாங்க பின்னாடி. திரைப்படங்களில் அவருடைய ஒவ்வொரு பாடல்களும் கூட நம்மை ஆச்சரியப்படுத்துகிற விதத்திலே இருக்கும். அந்த பாடல்கள் வழிதான் அவருக்கு அந்த வெற்றி, அரசியல் வெற்றி கிடைச்சது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக ஒரு பாடலை நான் சொல்கிறேன். அந்த பாடலில் வந்த வரிகளை பார்த்தீங்கன்னா நம்மளாம் மெய்மறக்கக்கூடிய வரிகளாக இருக்கும், நம்ம அப்படியே வியக்கக்கூடிய வரிகளாக இருக்கும். அந்த வரிகளை எல்லாம் உருவாக்க செய்தது எம்ஜிஆர் அவர்கள். எத்தனையோ கவிஞர்கள் எம்ஜிஆருக்கு எழுதுறாங்க. அதாவது பட்டுக்கோட்டையார் எழுதுவார், கண்ணதாசன் எழுதுவார், வாலி எழுதுவார். அவரால் உருவாக்கப்பட்ட பல கவிஞர்கள் இருக்கிறாங்க. புலவர் புலமைப்பித்தன், நா காமராஜன், இவங்கெல்லாம் கூட பாடல் எழுதுவாங்க. அந்த பாடல்கள் அவங்க எழுதுன பின்னாடி எம்ஜிஆர் பாடல்களாக மாறி போடுறதான் விந்த.
அந்த பாடல்களை எம்ஜிஆர் பாடல்கள் அப்படின்னு தான் மக்கள் கொண்டாடுவாங்க. அந்த அளவிற்கு அவருக்கு அந்த பாடல்கள் ரொம்ப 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 பொருத்தமாக இருக்கும். அந்த பாடல் வரிகள் தான் எம்ஜிஆருடைய அரசியல் வெற்றியை நிர்ணயிச்சது அப்படின்னு கூட சொல்லலாம். பல பாடல்கள், குறிப்பாக ஒரு பாடலை நான் சொல்கிறேன். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு ஒரு பாடல். அன்னைக்கு இருந்த அரசியல் நிலைமையை மிகச்சரியாக சொன்ன பாடல், தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் எழுதின பாடல். அந்த பாடலில் பல வரிகள் இருக்கும். குறிப்பாக சில வரிகள் வந்து வரும். அதாவது நிறைய வரிகள் வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து புரட்சிகரமான வரிகள் வந்துகிட்டு இருக்கும். சில வரிகள் வரும். தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பேர்களை இல்லாமல் செய்வோம், கருத்தாக பல தொழில் பயிலுவோம், கருத்தாக பல தொழில் பயிலுவோம், இனி கஞ்சிக்கில்லை என்றும் சொல்லினை மாற்றுவோம் அப்படின்னு வரும். இந்த வரிகளையும் எம்ஜிஆர் அரசியல் வாழ்க்கையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டுமே நடந்திருக்கும். இந்த வரிகளில் எல்லாத்தையுமே சரி செஞ்சிருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம் சொன்னார். நிறைய பள்ளிக்கூடங்கள் வர்றதுக்கு எம்ஜிஆர் காலத்தில் வழிவகுத்தாங்க. தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பேர்களை இல்லாமல் செய்வோம். இந்த ரெண்டாவது வரிக்கு முக்கியமான ஒரு ரெண்டு அந்த வரிகளை கொண்டு வந்து சத்துணவு திட்டத்தை நம்ம சேர்க்கலாம். குழந்தைகள் பசியா இருக்கிறனால தான் பள்ளிக்கூடத்துக்கு வர்றதில்லை அப்படின்னு நினைச்ச எம்ஜிஆர் அவர்கள் காமராஜர் ஏற்கனவே நடத்திட்டு இருந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றினார். அந்த சத்துணவு திட்டம் பல ஏழை குழந்தைகளின் பசியை தீர்த்தது, கல்வி தாகத்தை தீர்த்தது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான திட்டம் இதுவரைக்கும் Tamilnadu டில் அந்த அளவுக்கு ஒரு திட்டத்தை நம்ம பார்க்க முடியாது. அந்த ஏழைகளின் மன உணர்வு என்ன அப்படிங்கிறத உணர்ந்து அந்த செயல் திட்டங்களை வகுத்திருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். அதே மாதிரி தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி இல்லாத பேர்களை இல்லாமல் செய்வோம், கருத்தாக பல தொழில் பயிலுவோம். நிறைய வந்து தொழில்களை வந்து தொழில் வளத்தை உருவாக்கினார். எம்ஜிஆர் காலத்தில் Tamilnadu டில் வறுமை இல்லைன்னு சொல்லுவாங்க, விலைவாசி உயர்வு கிடையாது. இப்படி பல விஷயங்கள் அந்த பாடல்களில் என்னவெல்லாம் வரிகள் இருக்கோ அந்த வரிகள் எல்லாம் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில செஞ்சுட்டே வந்தவர் தான் எம்ஜிஆர். பாடல்கள் எல்லாமே உண்மையாகின. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. சும்மா பாடல எம்ஜிஆர் அவர்கள். ஒவ்வொரு தாய்மாரும் ஒவ்வொரு குடும்பமும் எம்ஜிஆர் அவர்களை எங்கள் வீட்டு பிள்ளைன்னு தான் கொண்டாடினாங்க. எங்கள் வீட்டு பிள்ளை, என் மகன் அப்படின்னு தான் கொண்டாடினாங்க. நீங்கள் பல படங்களில் பார்த்துருக்கலாம், ஏழைகளை அப்படியே அணைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தாய்மார்களை அணைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள், குழந்தைக்கு முத்தம் வைக்கக்கூடிய காட்சிகள், இதெல்லாம் வந்து ஒருவர் நடிப்பதற்காக மட்டுமே வருவதல்ல. மனசில் என்ன இருக்கோ அதை செஞ்சார் எம்ஜிஆர். ஏழைகளோடு ஏழையாக பழகினார், ஏழைகளின் தோழனா வாழ்ந்தார். அதனால தான் Tamilnadu டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அவர் மேலே அவ்வளவு அபிமானம் வச்சிருந்தாங்க. சரி, இதெல்லாம் சொல்றியே, விஜய் இதெல்லாம் பண்ணியிருக்காரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். விஜய் அவர்கள் எம்ஜிஆர் பாணியை அப்படியே கை கொண்டு வருகிறார்.
எம்ஜிஆர் அவர்களை நடிக்க வைத்தால் திரைப்படம் மிகச்சிறப்பான வெற்றியை பெறும் அப்படின்னு தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் அவரை வைத்து நிறைய திரைப்படங்கள் எடுத்தார்கள். அதே போல விஜய் அவர்கள் நடித்தால் திரைப்படங்கள் நிச்சயமாக ஓடும் சொல்லிட்டு விஜய் அவர்களை பந்தய குதிரையாக்கி நிறைய திரைப்பட தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் அவரை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஒரு சிகரத்தில் உச்சத்தில் இருந்தப்பதானே அவர் கட்சி தொடங்கினார். இன்னும் கூட விஜய் அவர்களை வைத்து படம் எடுக்க எத்தனையோ தயாரிப்பாளர்கள் வரிசை கட்டி காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் அவர் அந்த நடிக்கிறதை நிப்பாட்டினார். எம்ஜிஆர் அவர்கள் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தோட தான் நடிக்கிறதை நிப்பாட்டினார். இப்படி நடித்து நல்ல ஒரு உச்சத்தில் இருக்கும் போதே இரண்டு பேருமே நடிப்பதை நிறுத்தி இருக்கிறார்கள் மக்களுக்காக, இந்த மக்கள் பணி செய்வதற்காக. ஒரு ஒப்பீடு, இது ஒரு ஒப்பீடு. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா பாடல்கள், அதே மாதிரி பாடல்கள் விஜய் படத்துலையும் உண்டு. விஜய் படத்துல ஒரு நல்ல பாடல் இருக்கு. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு அப்படின்னு ஒரு பாடல். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுடைய அந்த ஒரு தன்னம்பிக்கையை வளர்க்கிற பாடலாக இருக்கும். இந்த பாடல் எல்லாருடைய மனதையும் கவர்ந்ததுன்னு சொல்லலாம். எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் பேர் வைக்குமே அப்படின்னு சொன்னா உன் உழைப்பு வீண் போகாது அப்படிங்கிறது இந்த பாடலுடைய கருத்து. இந்த பாடலுடைய கருத்து பல இளைஞர்களை போய் சேர்ந்திருக்கு. இது மாதிரி பல பாடல்களை சொல்லலாம். பாடல் வழியாகவும் தான் நடித்த படங்களின் வழியாகவும் விஜய் அவர்கள் எம்ஜிஆரை போலவே மக்கள் மனதில் பதிந்திருக்கிறார். இதே வழி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு இணையாக அடுத்த இடத்தில் கூட எவரும் இல்லை. சிவாஜி கணேசன் அவருக்கு போட்டியாக சொல்லுவாங்க. நடிப்புலகின் சக்கரவர்த்தி தான் சிவாஜி கணேசன். ஆனால் மக்கள் ஆதரவை பெற்ற இடத்தில் பார்த்தா எம்ஜிஆர் அவர்களுக்கு இணையாக அந்த காலத்தில் வேறு ஒரு நடிகரை சொல்ல முடியாது. மக்கள் திலகம்னு அதனால தான் பட்டம் கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் விஜய் அவர்களும். விஜய்க்கு இணையாக பல நடிகர்கள் இருக்கிறாங்க, விஜயை விட சிறப்பாக நடிக்கக்கூடிய நடிகர்கள் இருக்காங்க. ஆனால் மக்கள் செல்வாக்கு அப்படின்னு பார்க்கும்போது விஜய்க்கு இணையாக இன்னொருத்தர் இல்லை. கிட்டத்தட்ட எம்ஜிஆர் நின்ற அதே நிலையில் இன்னைக்கு விஜய் நிற்கிறார். இந்த சூழலை தான் அதாவது தொடர்ந்து பல ஆண்டுகளாக இரண்டு கட்சிகள் மாறி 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 இங்கே ஆட்சி அமைச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு மாற்றத்தை உருவாக்குன்னு நினைக்கிறார் விஜய். அதனால தனியாக ஒரு கட்சியை தொடங்குறார். இதே தான் அந்த காலத்தில் நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாற்றத்தை கொடுக்க நினைச்சாரு. கணக்கு கேட்டாரு, கணக்கு சரியா சொல்லலை. அதனால பல விதமான ஆலோசனைகளுக்கு பின்னாடி, பலத்த ஆலோசனைக்கு பின்னாடி அதிமுகவை தொடங்கினார் எம்ஜிஆர். கிட்டத்தட்ட அந்த வாழ்க்கையும் இந்த வாழ்க்கையும் ஒட்டி வர்ற மாதிரியே இருக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு. அதே நேரம் தான் இதே பார்த்தீங்கன்னா எப்படி மக்கள் எம்ஜிஆர் அவர்களை கொண்டாடினாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு மக்கள் விஜய் அவர்களை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கரூர் சம்பவத்தில் தன்னுடைய குடும்ப உயிர்களை பழி கொடுத்தவர்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் என் மகன், விஜய் என்னோட அண்ணன், விஜய் என் தம்பி அப்படின்னு சொல்லி தங்கள் வீட்டு பிள்ளையா விஜயை இன்னைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் மக்கள்.
மிகப்பெரிய வெற்றி வசமாக காத்திருக்கு விஜய் அப்படின்னு தான், விஜய்க்கு அப்படின்னு தான் பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க, பல கருத்து கணிப்பாளர்களும். இதற்கிடையில் மாபெரும் மலைகள் திராவிட முன்னேற்ற கழகமும் சளைத்ததல்ல, அதிமுகவும் சளைத்ததல்ல. இரண்டு கட்சிகளும் சுதாரித்து கொண்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த கலைபரத்துக்கு மத்தியில் விஜய் அவர்கள் ஒரு மூன்றாவது அணியாக வராரு. அவர் சொல்றாரு, நேரடியாக சொல்றாரு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்ம தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்றாரு. அது ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இப்போ இருக்கிறத பார்க்குறோம். நான் கூட அண்மையில் போட்டிருந்த ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு நண்பர் எழுதியிருக்காரு, நான் வந்து வேறு ஒரு கட்சியை சார்ந்தவன் தான், எங்கள் வீட்டில் வந்து 9 ஓட்டு இருக்குது, ஆனால் இப்போ என்னுடைய 9 ஓட்டும் கூட அந்த விஜய் அவர்களுக்கு தான், தவெகவுக்கு தான் சொல்லியிருக்காரு. இப்போ விஜயுடைய போக்கு சரியான போக்காக இருக்குது. அண்மையில் கூட அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி தவெக சார்பில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. காலம் மாறாமாக நாட்கள் நகர நகர, தேர்தல் நெருங்க நெருங்க நிலைப்பாடுகள் மாறலாம். ஆனால் மக்கள் மனதில் விஜய் இருக்கிறாரு அப்படிங்கிறதா உண்மை. அந்த வெற்றி நிச்சயமாக அவர் வசப்படும். அதற்கு காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிறது கருத்து கணிப்பாளர்கள் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. விஜய் இப்போ வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லாமல் தனிச்சு நிற்க போறாரு. தனித்தோ அல்லது சின்ன சின்ன கட்சிகள், நிறைய கட்சிகள் இருக்கு, அந்த கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து நிற்க போறாரு. அப்படி நின்றால் வெற்றி வாய்ப்பு விஜய்க்கு கிடைக்குமா? இதுதான் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி வைக்கிற கேள்வி. பதில் சொல்லுங்க, கமெண்ட்ல பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம நம்ம நம் நாடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.